சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவசிவ அன்பேசிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் அலமேலு மங்கை நாச்சியார் அம்மா அவர்களை குருவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கிறேன். அம்மா, நீங்க தலைப்பு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ஆ குழுவில் உள்ள அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். குருவே வாழ்க, குருவே சரணம். இன்றைய தலைப்பு பரங்கிக்காய். காய்கறி மருத்துவத்துல வந்து பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஏரியாலையும் இதுக்கு வந்து ஒவ்வொரு பெயர் உண்டு. இது ஃபுல் வீடியோ ஒரு நிமிஷம். ஒவ்வொரு ஏரியாலையும் வந்து ஒவ்வொரு பெயர் இருக்கும். பரங்கிக்காய் அப்படின்னு சொல்லி ஒரு சில ஏரியா சொல்லுவாங்க. சில ஏரியால சக்கரை பூசணி அப்படின்னு சொன்னாதான் தெரியும். சில ஏரியால வந்து மஞ்சள் பூசணி அப்படின்னு சொன்னா மட்டும்தான் இந்த காயை தெரியும். பரங்கிக்காய் அப்படின்னா நல்லா பெருசா உருண்டு இருக்கும், மஞ்சள் கலர்லையும் இருக்கும், பச்சை கலர்லையும் இருக்கும். அதனுடைய வெளிப்புற தோல் வந்து தோல் வந்து நல்லா கடினமா இருக்கும். உள்ள வந்து அடுத்து வந்து அதனுடைய கடினத்தன்மை கம்மியா இருக்கும். அடுத்து வந்து உள்ள நாரா இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு விதை இருக்கும். இது இறைவனுடைய படைப்புல ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு காய் அப்படின்னே சொல்லலாம். அதனுடைய தோற்றத்தையே பார்த்தீங்க அப்படின்னு பார்த்து பாருங்களேன், உள்ள ஒரு வெற்றிடம் இருக்கும், அதுல விதை இருக்கும், அதுக்கப்புறம் நார் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து சதை இருக்கும், அதுக்கப்புறம் வந்து தோல் இருக்கும். இதுல உள்ள அனைத்துமே ஒரு மனிதனுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு செயல்தான். இந்த பொருள்ல பொதுவா காய்கறி அப்படின்னு எடுத்துட்டா எந்த பகுதியும் வந்து தேவையில்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் கிடையாது. இதுல ஒவ்வொன்றையுடைய பயன்களையும் நம்ம இப்ப பார்ப்போம். பொதுவா இந்த சக்கரை பூசணி அல்லது பரங்கிக்காய் அப்படிங்கிறத வந்து எப்ப பயன்படுத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விரத காலங்கள்ல தான் பயன்படுத்துவாங்க. ஒரு அமாவாசை விரதம், ஆஹ் வேற ஏதாவது ஒரு சில விரதங்கள் இருக்கு நம்ம கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த விரதத்துக்காக தான் இதை வந்து பயன்படுத்துவாங்க. ஏன் விரத காலங்கள்ல பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில இருந்து மதியமோ அல்லது மாலை தான் விரதம் விடுவாங்க. அது வரைய உணவு எடுக்காம இருப்பாங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அந்த வெற்றிடத்துல வந்து வாயு வந்து கிரியே உருவாகி இருக்கும். அந்த வாயுவை வந்து வெளியேற்றணும் அப்படின்னா இந்த காயை நம்ம சமைச்சு சாப்பிடும் போது, இது வந்து விரத காலத்துல மட்டும்தான் நான் சொல்றேன். விரத காலத்துக்கு இந்த வாய் இந்த காயை வந்து நம்ம வைக்கும்போது, இதை சாப்பிடும்போது அந்த பட்னியால உள்ள கடந்த அந்த வாயுவை வந்து வெளியேற்றுறதுக்கு இந்த காய் வந்து ஒரு அருமையான காயா இருக்கும். அதனாலதான் விரதத்தை உள்ள எல்லா விரதத்துக்குமே இதை பயன்படுத்துவாங்க. நன் நன்மையான விரதத்துக்கும் பயன்படுத்துவாங்க, தீமையான விரதம். தீமையான அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, திதி கொடுக்கறது செய்யறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி விரதங்களுக்கும் இது எல்லாத்துக்குமே வந்து பயன்படுத்துவாங்க. அப்ப சாதாரண நேரங்களில் வந்து எடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வாயு வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். இந்த காய்க்கு வந்து நம்ம வாழைக்காய் சாப்பிட்டா எப்படி வாயு உற்பத்தி ஆகும் அப்படின்னு சொல்றோமோ அதே போல பரங்கிக்காய் சாப்பிட்டாலும் வாயு வந்து அதிகமாக உற்பத்தி ஆகும். அப்ப பரங்கிக்காயை எந்த முறையிலலாம் எடுத்துக்கிறலாம், இதனுடைய பயன்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பொதுவா பரங்கிக்காயோட வடிவம் அமைப்பை சொல்லிட்டேன். இதனுடைய பயன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது தசை மண்டலங்கள்ல வேலை பார்க்கும். ஒவ்வொரு தசை மண் நம்மளோட உடம்புல வந்து தசைகள் நல்லா இருந்தாதான் உடலோட இயக்கமே நல்லா இருக்கும். தசை இல்லை அப்படின்னா உடலை வந்து இயக்க முடியாது. தசைகள் இறுகிருச்சு அப்படின்னு சொன்னா உடலை வந்து இயக்க முடியாது. அப்ப அந்த தசைகளை வந்து வலுப்படுத்தணும், வலிமையாக்கணும். உடம்புல வந்து வலிகள் ரொம்ப இருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அங்கே வந்து இனிப்பு இல்லாமல் ஒரு விஷயமா இருக்கும். அப்போ அந்த இனிப்பு தான் வந்து தசையாக மாறக்கூடிய வேலையை செய்யும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சுகர் பேஷண்ட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தசை வலி ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களுக்கெல்லாம். அவங்க வந்து என்ன அப்படின்னா இனிப்பு சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இனிப்பு சாப்பிட ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய சதைகள்லாம் தசைகள்லாம் வந்து ரொம்ப மெலிஞ்சி ஆள் வந்து சோர்வடைஞ்சு உடல் வலியில வந்து ரொம்ப சிரமப்படுவாங்க. அப்ப எப்படி அவங்க எந்த மாதிரி உணவு முறைகள் எடுத்துக்கிறணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். பொதுவா சர்க்கரை பூசணி, அதாவது பரங்கிக்காய் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒரு அருமையான விஷயம். வந்து தசை மண்டலத்துல வேலை பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், தசைகளை இயக்கக்கூடிய ஒரு விஷயம். அவங்க தசைகள் சரிவர இயங்கணும், நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை பயன்படுத்துகிறோம். அதே போல தசைகள்ல எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், உதாரணத்துக்கு தசைகளால பிரச்சனை அப்படின்னா உள்ள வந்து உடல் உறுப்புகள்ல உள்ளனாலும் சரி வெளியிலனாலும் சரி தசைகள்ல கட்டி தசை கட்டி ஏற்படும் பார்த்தீங்களா. உதாரணத்துக்கு கருப்பையில நீர் கட்டி, பித்தப்பை கட்டி, கருப்பை இறக்கம், கருப்பையில நீர் நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்ப உடல்ல வந்து எந்த ஒரு கட்டிகள் இருந்துச்சு அப்படின்னாலும் அப்ப அங்க என்ன அப்படின்னா தசைகள் வந்து நல்லா வந்து அடுத்த கொழு நரம்புகளாக மாறாம வந்து தொந்தரவுகள் அதுக்கு ஏற்பட்டு கழிவா வந்து இருக்குன்னு அர்த்தம். அந்த தசைகளை இயக்கி கரைக்க வைக்கணும் அப்படின்னா இந்த ச சர்க்கரை பூசணி தான். உதாரணத்துக்கு இப்ப என்ன கருப்பை கட்டி இதெல்லாம் சொன்னோம். நம்ம கண்ணை கூட சொல்லலாம். கண்ணுல வந்து புரை வளருது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணுல சதை கட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. கண்ணுல வந்து ஒரு சதை கட்டி மாதிரி வளர்ந்துருக்கும்பாங்க. புரை வளர்றதுமே வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சதை மூடக்கூடிய ஒரு விஷயத்த செய்யக்கூடிய ஒரு விஷயத்த தான் செய்யும். சரிங்களா? இதெல்லாம் வந்து சரி பண்ணணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சர்க்கரை பூசணிக்காய் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இதை எந்த மாதிரி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாருங்க. நல்லா சர்க்கரை பூசணிக்காய் வந்து பச்சையாக எடுத்தீங்க அப்படின்னா உடல் வலுப்பெறுவதற்கான, தசைகள் வலுப்பெறுவதற்கான ஒரு அருமருந்தாக வேலை பார்க்கும். எப்படி பச்சையாக எடுக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? அதாவது சர்க்கரை பூசணிக்காய் வந்து தோலோடு எடுக்கணும். அந்த மேலே உள்ள அந்த கடினமான தோல், வெள்ளை கலர் தோல் சொல்லியிருக்கோம், சாரி பச்சை கலர் தோல் இருக்கும் அல்லது மஞ்சள் கலராக ஒரு தோல் இருக்கும். அந்த தோலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தோல் உள்ள உள்ள சதை, சரிங்களா, அந்த விதையை மட்டும் எடுத்துடணும். விதை வந்து வேற ஒரு பயன்பாட்டுக்காக இருக்கும். உள்ள வந்து நார் நாராக ஒரு பொருள் இருக்கும். இதுலலாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல நார்ச்சத்து, இன்னும் வந்து இந்த காயில பார்த்தீங்க அப்படின்னா தாமிரச்சத்து, இதெல்லாம் வந்து நல்லா நிறைஞ்சி இருக்கும். விட்டமின் சியும் கேயும் நிறைஞ்ச ஒரு காய்கறி அப்படின்னா இந்த ஒரு ச சர்க்கரை பூசணி தான். மன்னிக்கணும், எங்கள் ஏரியாவில் பூரா சர்க்கரை பூசணின்னு சொல்லி அப்படியே பழகிட்டோம், அதனால் அந்த வார்த்தையே வருது. பரங்கிக்காய் அப்படிங்கிறதையும் வச்சுக்கோங்க. அப்போ இதை வந்து ஜூஸ் எடுத்து நம்ம உள்ளே கொடுத்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்படி அப்படின்னா காலையில் வந்து வெறும் வயிற்றுல வெறும் வயிற்றுல வந்து என்ன பண்ணணும், ஒரு நூறு கிராம் அல்லது நூற்றம்பது கிராம் பொடியாக நறுக்கி மிக்சியில் அடித்து ஜூஸ் எடுத்து குடிக்கலாம். இதுவே குழந்தைங்க இல்லை நம்மளுக்குமே கொஞ்சம் அதை சுவைவா ருசியாக சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் அந்த சர்க்கரை பூசணியோட கொஞ்சம் தேங்காய் சில்லையும் போட்டு நறுக்கி தேங்காய் பால் கலந்து குடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து நல்ல ஒரு அருமையான பாச பாயாசமாக இருக்கும். இயற்கையாக செய்கிற பாயாசம் மாதிரியும் அதில் வந்து தேவைப்பட்ட கருப்பட்டி ஏதாவது சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த இனிப்பே போதுமானதாக இருக்கும். அதனால் வந்து அந்த ரெண்டையுமே சேர்த்து இனிப்பை எடுக்கலாம். இதே இது வயிற்றில் வந்து கட்டி, அதாவது பித்தப்பை கட்டி இருக்குது, வயிற்றில் வேற கட்டி சதை கட்டிகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த சர்க்கரை பூசணியோட என்ன பண்ணணும் அப்படின்னா புதினா இலையை சேர்க்கணும். நீங்கள் சர்க்கரை பூசணியை ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் போட்டுறீங்க அப்படின்னா அதோட ஒரு கைப்பிடி புதினா இலை ரெண்டையும் சேர்த்து அடித்து மிக்சியில் அடிச்சுட்டு நல்லா வடிகட்டிட்டு அந்த ஜூஸை வந்து காலை மாலை ரெண்டு நேரம் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா பித்தப்பையில் உள்ள கட்டிகள் கரையிறதுக்கும் சரி, உள்ளே உள்ள வேற சதை கட்டிகள் எதுவும் கரைவதற்கும் இது ஒரு அருமையான மருந்தாக இருக்கும். இன்னும் சிலருக்கு வந்து ஏற்கனவே சொன்னால் சர்க்கரை நோயாளிக்கு வந்து அதிகப்படியாக தசை வலி தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த தசை வலிகளால் உடல்லாம் வலிக்குது வலிக்குது அப்படிங்கிறது வந்து வலியை சொல்லுவாங்க. அந்த தசைகளை சரி பண்ணணும் அப்படின்னா இந்த சர்க்கரை பூசணிக்காவை பச்சையாக ஜூஸ் அடித்து அதோட புதினா, செரிமான கோளாறோ வேற எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் புதினாவையும் சேர்த்து அடித்து அவங்க எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப அருமையான ஒரு விஷயமா இருக்கும்.
இது சர்க்கரை நோயாளிகள் வந்து பயன்படுது. சர்க்கரை நோயாளிக்கு வந்து பரங்கிக்காய் அல்லது அதோட வந்து புதினா, இந்த ரெண்டையும் மட்டும் சேர்ந்து பயன்படுத்தினீங்கனாலே போதும். அப்புறம் கண்ணில் வந்து சொல்லியிருந்தோம் ஏற்கனவே வந்து கண்ணில் வந்து சதை கட்டிகள், நீர்க்கட்டிகள், அதாவது உள்ள புரை வளருது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கட்டிகளுக்கும் வந்து என்ன பண்ணணும், இந்த சர்க்கரை பூசணியை வந்து ஜூஸ் எடுத்து சாதாரணமாக எடுத்துக்கலாம். அப்புறம் விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதைகளெல்லாம் நம்ம சேகரித்து வச்சு நல்லா காய வச்சு எடுத்து பவுடர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த விதைகள்லாம் எதுக்காக பயன்படும் அப்படின்னா ஆண்மை குறைவுக்கு ஒரு அருமையான மருந்து அப்படின்னா இந்த பூசணி விதைகள் தான். இன்னைக்கெல்லாம் அது வந்து நிறையா நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் விலை கொடுத்து அதை நம்ம அந்த பூசணி விதையை வந்து சாப்பிட்றோம். அதே இது நம்ம பூசணிக்காவில் உள்ள விதையை எடுத்து வச்சு நம்ம தனியாக பண்ணாங்களே என்னென்னு பண்ணலாம் அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு நல்லா நிலக்கடலையும் தேங்காய் சல்லும் சேர்த்து சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி அந்த விதையோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ஆண்மை குறைவு உள்ளவங்களுக்கெல்லாம் இதை எடுத்து காய வச்சு பவுட்ரு பண்ணி டெய்லி பாலில் வந்து கலந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் ஆண்மை குறைவு அப்படிங்கிறது குழந்தையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மட்டும் கிடையாது, இது வந்து ஆண்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம். குழந்தையின்மைக்கு மட்டும் இல்லை, குழந்தையின்மை, விந்து விந்து வெளிப்பாடு அதிகமாக இருக்கிறது, விந்துல வே விந்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, உயிர் சத்து உயிராற்றல் வந்து கம்மியாக இருக்குது, ஃபார்ம் கவுண்டிங் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சர்க்கரை பூசணி விதை வந்து அவ்வளோ ஒரு அருமையான மருந்தாக இருக்கும். இதை கலந்து தேங்காய் பாலில் அவங்க அருந்தி வந்தாங்கன்னா, இதை காய வச்சு நீங்கள் பவுட்ரு பண்ணி தேங்காய் பாலில் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா இந்த ஆண்மை குறைவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஒரு அருமையான செயலாக இருக்கும். இது ஒரு முறையில் வந்து எடுத்துக்கலாம். அப்புறம் சர்க்கரை பூசணியோட நீங்கள் விளைஞ்சது யாரும் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. இது வந்து ஒரு கொடி வகையை சேர்ந்தது. அந்த இலைகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசு பெருசாக இருக்கும். அந்த இலைகளை வந்து பறித்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்கள் நம்ம சென்னை தாண்டியே, அதாவது சென்னை ஹைதராபாத் தாண்டிட்டீங்க அப்படின்னா பொதுவாக நார்த் சைடு பார்த்தீங்க அப்படின்னா சப்பாத்தி தான் போடுவாங்க. அப்போ அந்த சப்பாத்தியில் வந்து இந்த இலையை வந்து நல்லா சேர்த்துக்குருவாங்க. இந்த இலை எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு அருங்கோண வடிவத்தில் இருக்கும். விலை விதை இலை வந்து கொஞ்சம் சொர சொரன்னு இருக்கும், நல்ல பெரிய இலைகளாக இருக்கும். இதை வந்து கீரையாக வந்து நம்ம நம்ம பக்கத்தில் உள்ளவங்க வந்து காயை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துகிறோம், கீ அந்த கீரையை பயன்படுத்த மாட்டேங்கிறோம். அந்த இலையை அவங்க வந்து அந்த இலையை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த சப்பாத்தியில் போட்டு நம்ம மாவு பிணையும் போதே அதையும் சேர்த்து பிணைஞ்சி உள்ளே வந்து உணவை எடுத்துக்குவாங்க. அப்படி எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல நார் சத்து, மலச்சிக்கல் இல்லாமல் அவங்களுக்கு வந்து கோதுமை எடுத்தாலும் மலச்சிக்கல் இல்லாமல் செய்யாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அந்த இதை வந்து நல்லா வேலை பார்க்கும்.
இன்னும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா குளியலுக்கு வந்து பயன்படுத்தலாம். எப்படி அப்படின்னா அந்த சர்க்கரை பூசணி இலையை வந்து நல்லா அரைச்சி உடலில் வந்து நம்ம தேய்ச்சி குளிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், எப்படி நம்ம சதைகளில் வலி சதை பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறோமோ அதே சதை வலிகளுக்கு மேலோட்டமாக பூசிட்டு ஒரு பதினைஞ்சு முதல் இருபது நிமிஷம் வரைய நம்ம ஊற வச்சுட்டு குளிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். குளியலுக்கும் இதை பயன்படுத்தலாம். இலையை வந்து கீரையாக வந்து நம்ம பருப்பு போட்டு சமைச்சு பயன்படுத்தலாம். அல்லது நீங்கள் சப்பாத்தி செய்கிறீங்க அப்படின்னா அந்த மாவுல சேர்த்து பயன்படுத்தும் போது இன்னும் ரொம்ப சுவையாக இருக்கும். ஏன்னா கீரையாக வச்சு குழந்தைங்க சாப்பிடல செய்யலைன்னு ஒதுக்குனாங்க அப்படின்னா இந்த மாவுல நம்ம சேர்த்து செஞ்சு தரும்போது ரொம்ப ருசி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு தனியாக நம்ம சைடிஷ் எதுவும் வைக்கணும்னே தேவையில்லை. அதோடைய டேஸ்ட்லேயே நல்லா அதில் கொஞ்சம் மிளகு சீரகம் சேர்த்து போட்டு சாப்பிட்டா அதையே சேர்த்து அப்படியே நம்மளுக்கு சைடிஷே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்டுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து அது ருசியாக இருக்கும். அந்த பழத்தையும் அந்த பழத்தோட விஷயம் வந்து இந்த தோலோட தான் கண்டிப்பாக வந்து நம்ம சேர்க்கணும். பச்சையாக எடுக்கும்போது எங்களுக்கு பச்சையாக எடுத்து சேரவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ப காய்கறி வந்து காயை வந்து வேக வைக்கணும். அந்த தோலோட தான் வேக வைக்கணும். பொடியை நறுக்கிட்டு கொஞ்சம் பெருசாகவே நறுக்கிக்கலாம். நறுக்கி நீங்கள் இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சிடணும். இட்லி கொப்பரையில் வேக வச்சுட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இறக்கிட்டு அதில் நல்லா கொஞ்சம் மிளகு சீரகம் உப்பு துருவி அதை கலந்து விட்டுட்டு அதில் தேங்காய் பூவையும் நல்லா துருவி போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நேரம் காலை உணவாகவே நீங்கள் எடுக்கலாம். நம்ம எப்படி வந்து கா கேப்பக்கூழ் கம்மங்கூழ் கவுள் கழனி கஞ்சி இப்படிலாம் எடுக்கிறோமோ இந்த காயை மட்டுமே ஒரு நேரம் உணவாக எடுக்கலாம். எடுக்கும்போது என்ன அப்படின்னா தசைகள் வலுவிழுந்து இருக்குது, உடல் வைக்கவே இல்லை, குழந்தைங்க வந்து வெயிட் போடவே இல்லை, இல்லை பெரியவங்களும் வந்து வெயிட் போடாமல் வந்து தசை மெலிஞ்சிக்கிட்டே போகிறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது காலையில் ஒரு நேரம் உணவாகவே தாராளமாக கொடுக்கலாம். இதே இது வந்து சர்க்கரை நோயாளிகள் வந்து எனக்கு செரிமானம் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சமைச்சு சாப்பிடுங்க. எப்படினாலும் இது வந்து ஒரு வாயு பதார்த்தம், வாயு தான். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் மருந்தாக எடுக்கணும் அப்படின்னா பச்சையாக எடுக்கணும். பச்சையாக சமைச்சு சாப்பிட்டீங்க, சமைக்கிறதுல மன்னிக்கணும், பச்சையாக வந்து ஜூஸ் அடித்து நம்ம சொல்லி ஏற்கனவே சொன்னோம், தேங்காய் பால் கலந்து குடிக்கலாம், புதினா கலந்து சாப்பிட்டுக்கிறலாம், வெறும் நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி கலந்து சாப்பிட்டுக்கலாம். இன்னும் இல்லைன்னா குழந்தைங்களுக்கு இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரி எடுக்கலை அப்படின்னா நல்லா துருவிட்டு ஒரு லட்டு மாதிரி பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சம் வந்து கடலைப்பருப்பு அவல் வந்து பொடி பண்ணி போட்டு நாட்டு சர்க்கரை கலந்து தேங்காய் பூ நிறையா போட்டு நல்லா கலந்து இதை ஒரு உருண்டை பிடிச்சி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சர்க்கரை பூசணி லட்டு நல்லாயிருக்கும். சர்க்கரை பூசணி அல்வா பண்ணலாம், சர்க்கரை பூசணிலே வந்து பாயாசம் பண்ணலாம். இயற்கையாகவே இது நான் சமைக்காமையே சொல்கிறேன். இதெல்லாம் நிறைய ரெசிபிஸ் வந்து இன்றைக்கி வந்து யூடியூப்ஸில் நிறைய இருக்குது. இதை மாதிரி வந்து ஏன் அப்படின்னா டைரெக்டாக நீங்கள் ஜூஸாக கொடுத்து செஞ்சு அவங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய சுவைக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி நீங்கள் மாற்றி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்ப விரும்பி வந்து சாப்பிடுவாங்க.
இன்னும் பரங்கிக்காய் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒற்றை தலைவலி அப்படின்னு சொல்லி வரும். இன்னும் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஒற்றை தலைவலிங்கிறத விட வந்து இந்த கண்ணு வந்து பட்டை வந்து துடிக்குது, இந்த சதை வந்து சரியான ஒரு விஷயமா நிற்கல, நெத்தியில வந்து அந்த துடிப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரம் வந்து வலி தாங்கவே முடியல, கரெக்டாக புருவத்துக்கிட்ட தான் வலி இருக்கு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதுவும் சதைகள்னால வர்ற பிரச்சனைகள் தான். அப்போ அந்த சதைப்பற்றை குறைக்கிறதுக்கும் இந்த சர்க்கரை பூசணியை ஜூஸாக எடுங்க. இல்லை எனக்கு ஜூஸாக எடுக்கலாம் பிடிக்கல அப்படின்னா பொடியாக நறுக்கி போட்டு, இல்லை துருவிட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரை தேவை அப்படின்னா கலந்துக்கலாம். இல்லை தேங்காய் பூ தேங்காய் பூ போட்டு துருவி அதை கலந்து அப்படி நல்லா உமிழ்நீர் கலந்து மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா அது வந்து உள்ள நல்லா ஜீரணமாகி உடனே நம்ம தொந்தரவுக்கெல்லாம் வந்து நல்லா சரியாகணும், சரியாகி ஒரு வலிமையை கொடுக்கக்கூடிய வேலையை செய்யும். இன்னும் இதை பற்றின இதை நோய் சம்மந்த காய்கறி பற்றின நிறைய சந்தேகங்கள் இருந்தால் என்கிட்ட பேசலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் விளக்கங்கள் கிடைக்கும்.
நல்லா இருந்திருப்பான். ரொம்ப அற்புதமா பேசுறீங்க. அன்பு கேள்வி கேள்வி கேட்கலாம். அன்பு இருக்கீங்களா?
ஐயா சொல்லுங்க.
ம். கேள்வி கேட்கலாம். கேள்விகள் இருக்கா? அம்மா, கேன்சர் பிரச்சனையை சரி பண்ணுமா?
தாராளம் ஐயா. அதுவும் உள்ள ஒரு சதை கட்டி தானே இருக்கு. ஆனா அது வந்து நம்ம பயன்படுத்தணும் ஐயா. சமைச்சு பயன்படுத்துனீங்கன்னா அங்க வலி அவங்களுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும். கட்டி அவ்வளவுதான். சதைகள்ல ஏற்படுற எந்த கட்டினாலும் சரிதான், கரைக்கக்கூடிய விஷயங்கள் செய்யலாம். தசைகளை வலியை குறைச்சி விடும். அதுல பெண்களுக்கு இந்த கருப்பை இறக்கம்லாம் நிறைய பேர் சொல்றாங்க பாத்தீங்களா. கருப்பை இறத்துக்கெல்லாம் இது இறக்கத்துக்கெல்லாம் வந்து இதை நிறைய சாப்பிட்டாங்க, நல்லா சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமே சரியாயிடும்.
முக்கியமா இந்த பரங்கிக்காய் வந்து எந்தெந்த பிரச்சனைக்கு சரியாகும் சாப்பிட்டா? உங்களுக்கு தெரிஞ்ச காய்
அதுதான் ஐயா தசை சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்குமே ஐயா, தசைகள்ல ஏற்படுற வலி கட்டிகள் அனைத்துக்குமே.
வெரிகோஸ் வெயின் இந்த மாதிரி பிரச்சனை கூட சரியாயிடும், கரெக்டுங்களா?
ஆஹ் வெரிகோஸ் வெயின் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தேங்கி அதுல கட்டி கட்டியா இருக்கும் பாத்தீங்களா, அப்படி உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம்.
ம்.
மற்றபடி வெரிகோஸ் வெயினுக்கு இதை விட சிறந்தது வாழைக்காய் தான்.
ஓ,
வாழைக்காய், கொத்தவரங்காய் அது மாதிரி கொடுக்கணும்.
ஓகே. இப்போ ஃப்ளவர் ரெமடி எப்படி காம்பினேஷன் கொடுக்குறோமோ அதே மாதிரி காய்கறில காம்பினேஷன் போடணும் நீங்க சொல்றத பார்த்தா.
கண்டிப்பா நிறைய இருக்குயா. யாருக்கு என்ன மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிறத சேர்த்து கொடுக்கணும். என்ன தொந்தரவுக்குங்கிறப்போ எந்த காம்பினேஷனோட கொடுக்கணுங்கிறது இருக்கணும்.
ம்.
ஓகே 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 நன்றிங்கம்மா. ரொம்ப நல்லா இருந்தது. டவுட் எதுவும் கேட்கற மாதிரி இல்ல, முடிச்சுக்கலாம். நன்றி.
யாரும் இல்லைங்களா? ஓ,
இல்ல டவுட்டு இன்னைக்கு எல்லாம் இங்க சென்னையில ஃபுல்லா ஃபங்க்ஷன் கோவில்ல.
ஆமா, பங்குனி உத்திரம். நாங்களுமே கோயில் போயிட்டு இப்பதான் உள்ள வரோம். கரெக்டா வந்துட்டோம். அந்த டயத்துக்கு வரணும்னு வேகமா வந்தோம்.
ஆமா ஆமா, எல்லாம் ஃபங்க்ஷன் நாள்ல, அதனால.
ஆ
நன்றிங்கம்மா, முடிச்சுக்கலாம்.
ஆமா. நன்றியா, நன்றியா, நன்றி.